வணக்கம், நான் உங்களோட ஆறுமுகம். இன்றைக்கி நம்ம வனம் செய் கம்பெனியிலிருந்து ஒரு தரமான சூப்பரான ஒரு இடத்த தான் இன்றைக்கி வந்து சேலுக்காக கொண்டு வந்திருக்கேன். ஸோ இது தேனி மாவட்டத்தில் பத்ரகாளிபுரம் டு டொம்புச்சேரி ரோட்டில் இந்த இடம் இருக்குது. இந்த இடம் பார்த்திங்கன்னா 3 ஏக்கர். உண்மையிலே அந்த ஊரில் வீடுகள் கட்டுறதுக்கு நீங்கள் இந்த ஃப்ளாட் போடுறவங்க, ஸ்கூல் கட்டுறவங்க, ஒரு பெரிய கம்பெனி வைக்கிறவங்க, அவங்களுக்கான இந்த இடம் ரொம்பவே மெயினில் அமைஞ்சிருக்கு. இந்த இடம் கிட்டத்தட்ட இது வந்து ஒரு 3 ஏக்கர். இந்த ஏரியாவில் போடி டு தேனி ரோடு வந்து இந்த பத்ரகாளிபுரம் வழியாக இது வந்து மெயின் ரோடு. அந்த மெயின் ரோடை டச்சு தான் வந்துட்டு இந்த 3 ஏக்கர்லேயுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இந்த ஃப்ளாட் போடுறவங்களுக்கெல்லாம் ரொம்ப வந்து ஒரு அற்புதமான இது இடம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு இது வந்து ஒரு சரியான இடம் நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி தேனி மாவட்டத்தில் நீங்கள் இந்த ஃப்ளாட் போடுறதுல பெரிய ஆட்களாக இருந்து ஒரு சரியான மொத்தமாக அந்த 3 ஏக்கர் வாங்கிறதா இருந்துச்சுன்னா இந்த இடத்த வந்து பாருங்கள். பத்ரகாளிபுரம் டு டொம்புச்சேரி ரோடு, அதாவது பத்ரகாளிபுரம் முடிகிற இடத்துல இந்த இடம்தான் முதல் இடம். ரொம்ப தகுதியான சூப்பரான இடம். வில்லங்கங்கள் வந்து எதுவுமே இல்லாத சூப்பரான ஒரு நல்ல இடம். பள்ளிக்கூடம் கட்டுறவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப சூப்பரான இடம். இந்த ப்ரைவேட் ஸ்கூல்ஸு, கம்பெனி, முக்கியமாக வந்து ஃப்ளாட் போடுறவங்களுக்கு இது வந்து போட்ட உடனே அப்படியே சேல் ஆகிடும். அந்த மாதிரியான இடம். ஏன்னா அந்த ஊரில் வந்து வேறு இடங்கள் கிடையாது சரியாக வந்து ஃப்ளாட் போடுறதுக்கெலாம். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இந்த 3 ஏக்கர் வந்து ரொம்ப தகுதியான ஒரு இடம். அதே போல் இந்த கஸ்டமர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து 3 ஏக்கர் மொத்தமாக வாங்க முடியலாட்டியும் தனித்தனியாக 1 ஏக்கர் அந்த மாதிரி கூட வந்து பிரித்து தரேன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி 1 ஏக்கராக வாங்குறதா இருந்தாலும் இந்த இடத்துல நம்ம வாங்கி போடலாம். நல்ல இன்வெஸ்ட்மெண்ட். இது என்னென்னா பக்கத்தில் வந்து 3 லட்சம் 4 லட்சம் போய்கிட்டு இருக்குது ஒரு சென்ட்டோட ரேட்டேவும். இதில் வந்து ஒரு கிணறு வேறு இருக்குது. தண்ணி மேலே கிட்டத்தட்ட மேலேயே இருக்குது. ஸோ அவ்வளோ ஒரு அற்புதமான இடம். இதில் பாருங்கள், இது ரோடு. இந்த ரோட்டிலேருந்து இந்த பாருங்கள், அந்த ஊரோட எண்டே இந்த இதுதான். அது எண்டு முடிஞ்ச உடனே வந்து இது ஸ்டார்ட் ஆகுது இந்த இடம். தண்ணி பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தண்ணிக்கெலாம் இந்த இடத்துல வந்து பஞ்சமே இல்லை. கிட்டத்தட்ட இது ஒரு 60 அடி ஆழமான கிணறு. அந்த 60 அடி ஆழமான கிணத்துல எங்கே தண்ணி ஏறி நிற்கிது பாருங்கள்.
ஸோ இங்கெல்லாம் நிறைய இந்த ரோட்டில் வந்து நிறைய இந்த பேக்கரி போகிறவங்களுக்கு, ஒரு ஒரு கடை கட்டுறவங்களுக்கு, ஸோ இந்த மாதிரி கடைகள் கட்டி வந்துட்டு இதில் விட்டால் கூட ரெண்டில் நல்லா போகும். அந்த மாதிரியான ஒரு சரியான சூப்பரான இடம். ஸோ இந்த இடம் வந்து உங்களுக்கு வந்து யாருக்கு தேவையோ என்னோடய காண்டாக்ட் நம்பர் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து அதில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இடத்த வந்து நேரடியாக வந்து பாருங்கள். இதுதான் அந்த ஊர் பத்ரகாளிபுரம். ஸோ நம்ம இந்த பத்ரகாளிபுரம் டு டொம்புச்சேரி போகிற ரூட்டு தான் இது.